இன்னைக்கு top twenty colleges in Coimbatore region பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன். ஒரு சில கேரியர் கைடன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலேஜை, சிவன் பெயர் கொண்ட ஒரு குறிப்பிட்ட காலேஜை வந்து பெரிய பெரிய கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனோட நல்ல காலேஜ், இந்த காலேஜில் போனால் பிளேஸ் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இது என்ன அப்படின்னா, கம்மியான ஃபீஸில் குவாலிட்டியான எஜுகேஷன் வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் நிறைய ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காலேஜோட இந்த காலேஜ் பெட்டர் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில், அது டுவெல்த்து முடிச்சு வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன்றும் பெருசாக தெரிய போகிறதில்ல. அவங்கள ஏமாற்றி அந்த மாதிரி சீட்ஸ் எடுக்க வச்சிடுறாங்க. போன வருஷம் அதே நிலைமை தான் ஆச்சு. ரவுண்ட் ஒன்ல அந்த குறிப்பிட்ட காலேஜ் வந்து நிறையா சீட்ஸ் வந்து ஃபில் ஆச்சு. ஆனால் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அந்த அவுட்புட் வந்து என்ன அப்படின்னா அந்த அளவுக்கு தரமாக எல்லாம் கிடையாதுங்க. அவர் சொல்கிற அளவுக்கு மேபி ரவுண்ட் டூவில் இல்லை ரவுண்டு ஒன்று எண்டில் வேணால் சீட்ஸ் எடுக்கலாம். சரி, அந்த விஷயத்தை விடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, பேரண்ட்ஸும் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. அந்த மாதிரி கேரியர் கைடன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட காலேஜை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறவங்ககிட்ட ஏமாந்துடாதீங்க. நல்ல எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க எந்த காலேஜ் நல்ல காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Coimbatore-ல ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா நான் இருக்கிறதுனால நான் வந்து Coimbatore-ல பெஸ்ட் காலேஜ் டுவெண்ட்டியை நான் சொல்கிறேன். இதே காலேஜ் தான் நல்ல காலேஜ்லாம் கிடையாது. நீங்களும் உங்களுடைய இன்புட்டை வந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேளுங்க. அதே மாதிரி நான் எந்த ஆர்டர்லையும் சொல்லலை, இருபது காலேஜ் நல்ல காலேஜ் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். Based on N I R F ranking, N B A, autonomous status, infrastructure, placement, இதை பொறுத்து தான் அந்த இருபது காலேஜ் நான் எடுத்திருக்கேன். அந்த இருபது காலேஜ் எந்த ஆர்டர்லையும் எடுக்கல. நீங்கள் உங்களுக்கு ஃபீஸபிளாக இருக்கிற மாதிரி பண்ணுங்க. எக்ஸாம்பிள், ஒரு காலேஜில் வந்து ஃபீஸ் கம்மியாக இருக்கலாம், ஒரு காலேஜில் வந்து பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கலாம், ஒரு காலேஜில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு காலேஜ்லையும் ஒரு ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமாக இருக்கலாம், இன்னொரு ஃபீச்சர்ஸ் வந்து குறைவாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த ஃபீச்சர்ஸ் வந்து அடாப்ட் பண்ண முடியுமோ, எக்ஸாம்பிள் என்னால் கம்மியான ஃபீஸ் தான் கட்ட முடியுமோ அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலேஜை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த டாப் டுவெண்ட்டியில் இருக்கிற குறிப்பிட்ட காலேஜில் தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் ஃபீஸபிளாக இருக்கலாம். என்னால் ஃபீஸ் ஆஃபர் பண்ண முடியும், பிளேஸ்மெண்ட் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க ஒரு டாப் காலேஜோ இல்லை பிளேஸ்மெண்ட் நல்லா கொடுக்குற காலேஜுக்கோ நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணலாம். ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் அது இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் இண்டிவிஜுவல் பேரண்ட்ஸை பொறுத்து தான். ஸோ அதனால் எந்த ஆர்டர்லையும் இந்த டாப் டுவெண்ட்டி காலேஜை நாங்கள் அலைன் பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், கட் ஆஃப் வந்து two hundred to one seventy nine வந்து ரவுண்ட் ஒன்னுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வராங்க. So it starts on coming fourteenth start ஆகி ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனில் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறீங்க. உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட், டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்து செவன்டீன்த் வந்து ரிலீஸ் ஆகும். அதை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறீங்களா, இல்லை அப்வர்ட் மூவ்மெண்ட் பண்ணுறீங்களா, இல்லை டிக்ளைன் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது வந்து டூ டேஸில் டிசைட் பண்ணணும். இன்னொரு த்ரீ டேஸில் வந்து உங்களுக்கு வந்து டென்டேட்டிவ் ஆர்டர் கிடைக்கிறதுக்கான டென்டேட்டிவ் அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வரக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. இதையெல்லாம் நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கோம், நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம். அது அந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னா பின்னாடி போய் பார்த்துக்குங்க. ஸோ இப்போ லிஸ்ட்டுக்கு போய்க்கலாம். ஸோ இந்த லிஸ்ட்டை வந்து நம்ம மூணாக பிரிச்சிருப்போம். Government college, government aided college and self finance institution or private institution சொல்லியிருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா Government College of Technology G C T, அப்புறம் Government College of Engineering Salem, Government College of Engineering Erode, Coimbatore, Salem, ஈரோட்டில் government college of government college of engineering இருக்குது. கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜியோ. அது போக அண்ணா யூனிவர்சிட்டியோட ரீஜனல் கேம்பஸ் கோயம்புத்தூர் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸ் ஒரு பத்துக்கு மேற்பட்ட இடத்துல இருக்குது, கோயம்புத்தூர்லையும் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் கவர்மெண்ட் காலேஜஸ். இதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். So comparing to private institutions or aided institutions, இந்த நாலு காலேஜில் உங்களுக்கு வந்து ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது குறிப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா Government College of Engineering G C E I R T T Erode இருக்குல்ல, அதில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒதுக்கியிருக்காங்க. அது போக மீதி இருக்கிற எல்லா காலேஜ்லையுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் சீட் வந்து டிஎன்இ கவுன்சிலிங்கில் தான் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டிடியூஷன் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் மொத்தம் மூணு காலேஜ் தான். அதில் வந்து ரெண்டு காலேஜ் கோயம்புத்தூர் தான் இருக்குது. P S G College of Technology, Coimbatore Institute of Technology. இன்னும் மூணாவது காலேஜ் வந்து மதுரை தியாகராஜர் காலேஜ். ஸோ இதில் ரெண்டு வந்து கோயம்புத்தூர்லேயே தான் இருக்குது. ஸோ இந்த காலேஜஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து சீட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துருங்க. இது GCT கோயம்புத்தூர், மொத்தம் வந்து பத்து கோர்சஸ் இருக்குது. எவ்வளோ கோர்சஸ், எவ்வளோ என்னென்ன கம்யூனிட்டிக்கு அடாப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து PSG காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, இங்கே வந்து நான் இருபத்தி நாலு கோர்சஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதில் எஸ்எஸ்என் போட்டுட்டு வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ். இங்கே வந்து எஸ்எஸ்க்கு மட்டும் ஃபீஸ் அதிகம், மித்த எல்லாமே கவர்மெண்ட் எய்டடு. எஸ்எஸ் மட்டும் அவங்க செல்ஃப் ஃபைனான்சிங். ஸோ அதில் வந்து ஃபீஸ் அதிகமாக இருக்குது அங்கே. அதில் ஆனால் கிளாஸஸ், பிளேஸ்மெண்ட்டு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே சேம் தான். அந்த எஸ்எஸ்என் எடுத்தீங்க, அந்த சீட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃபீஸ் மட்டும் அதிகம், அதை மட்டும் பார்த்துக்குங்க. சிமிலர் டு that சிஐடியும் அதே மாதிரி தான் உங்களுக்கு செல்ஃப் ஃபைனான்சிங் கோர்ஸ் இருக்குது. மொத்தமாக ஃபோர்டீன் கோர்சஸ் இருக்குது. அதில் செல்ஃப் ஃபைனான்சிங் கோர்சஸ் இருக்குது. எஸ்எஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃபீஸ் அதிகம். மற்றபடி கிளாஸஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ பிளேஸ்மெண்ட்டோ எல்லாத்துக்கும் சேம் தான். ஸோ அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சிக்ஸ் கோர்சஸ் இருக்குது. அதில் வந்து artificial intelligence, computer science, electronics and communication, electrical and electronics engineering, mechanical engineering, V L S I designs வந்திருக்கு புதுசாக. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ அடுத்தது வந்து நாங்கள் வந்து ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் போகிறோம். ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனோட லிஸ்ட் வந்து லாஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன். அது வரிசையாக போடல. நான் முதல்ல சொல்லிடுறேன், ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் எந்த ஆர்டரையும் நான் வைக்கல. ஆனால் வந்து நீங்கள் இதை வந்து ஆர்டராக்கே எடுத்துக்கலாம், இது ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா PSG இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் வந்து புதுசாக ஒரு ஆரம்பித்த காலேஜ் தான் வந்து P S G Institute of Technology and Applied ரிசர்ச்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஒரு டூ புது கோர்சஸ் வந்து ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கோர்சஸ் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன சீட்ஸ், என்னென்ன கம்யூனிட்டி அடாப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துக்குங்க. அடுத்தது Kumaraguru KCTன்னு சொல்ல போகிற கோர்ஸ். இங்கே வந்து ஃபோர்டீன் கோர்சஸ் இருக்காங்க. ஃபோர்டீன் கோர்சஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. அதில் என்னென்ன கம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கோங்க. அடுத்து Sri Krishna College of Engineering and Technology. இந்த காலேஜ் வந்து அவங்க ரெண்டு காலேஜ் வச்சிருந்தாங்க. ரெண்டு காலேஜையும் கம்பைன் பண்ணி ஒரே காலேஜாக கொண்டு வந்துட்டாங்க. மொத்தம் பன்னெண்டு கோர்சஸ் இருக்குது. அதில் எவ்வளோ சீட்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பாருங்க. ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு உங்களுக்கு வந்து more than five hundred seats இருக்குது. ஸோ ரெண்டு காலேஜ் கம்பைன் பண்ணதுனால ஸோ அதையும் பார்த்துக்குங்க. அடுத்து கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ். இது கோயம்புத்தூருக்கு இல்லை, உள்ள இல்லை, கோயம்புத்தூர் கொஞ்சம் வெளியே ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது, பெருந்துறையில். இங்கே வந்து ஃபோர்டீன் கோர்சஸ் அடாப்ட் பண்ணுறாங்க. நான் இதுவரை சொன்ன செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் எல்லாமே வந்து இனி போ இனி சொல்ல போகிற எல்லா செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜுமே வந்து அட்டானமஸ் காலேஜ், என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் வராங்க, என்பிஏ, நேக்கு எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ அந்த காலேஜஸ் மட்டும்தான் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி சொல்கிறேன். ஸோ பிளேஸ்மெண்ட்டும் நல்லா இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபோர்டீன் கோர்சஸ் அடாப்ட் பண்ணுறாங்க. அவங்க கம்யூனிட்டி வைஸ் என்னென்ன கோர்சஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை பார்த்துக்குங்க.
அடுத்தது பண்ணாரி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. எப்படி கொங்கு வந்து வெளியே இருக்கோ, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் இருக்கோ, அதே மாதிரி தான் பண்ணாரியும் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சத்தியமங்கலத்தில் இருக்குது. இங்கே வந்து லெவன் கோர்சஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன கோர்சஸ், என்னென்ன டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இருக்கிறவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க பார்த்துக்குங்க. அடுத்து வந்து டாக்டர் மகாலிங்கம் காலேஜ். இது வந்து பொள்ளாச்சியில் இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. ஆனால் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்ததான், பொள்ளாச்சியில் இருக்குது. இது வந்து பதினோரு கோர்சஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன கோர்சஸ், எவ்வளவு சீட்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். அடுத்து சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. இது நம்ம டிஸ்ட்ரிக்ட் விட்டே கொஞ்சம் தள்ளி போயிடும். ஏன்னா கோயம்புத்தூர் ரீஜன் சொல்லிட்டு சேலம் ரீஜன் சொல்கிறோம் ஏன்னு பார்த்துறாங்க. ஏன்னா சேலம் ரீஜன்ஸில் நம்ம ரெண்டு காலேஜ் சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து government college of government college of engineering Salem, இன்னொன்று வந்து சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி சேலம். இது ரெண்டு காலேஜுமே நல்ல காலேஜ். அதனால இதை வந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். மொத்தம் இதில் வந்து எயிட்டீன் கோர்சஸ் இருக்குது. ஒவ்வொரு கோர்சஸ்க்கும் எவ்வளோ சீட்ஸ் வந்து கம்யூனிட்டி வைஸ் அடாப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. அடுத்தது கோயம்புத்தூருக்குள்ளேயே வந்துடும் கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கோயம்புத்தூர். இவங்களும் அட்டானமஸ் காலேஜ். இவங்க வந்து ஒன்பது கோர்சஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பார்த்துங்க. எவ்வளோ சீட்ஸ் அலாட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் பார்த்துக்குங்க. அடுத்தது ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ், எஸ்ஆர்இசின்னு சொல்லுவோம். இதில் வந்து பன்னெண்டு கோர்சஸ் கொடுக்குறாங்க. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ சீட்ஸ், என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அடுத்து K P R institute of technology Coimbatore. இங்கே வந்து பதிமூணு கால பதிமூணு கோர்சஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப ரீசெண்டாக இது வந்து புது காலேஜாக இருந்தாலும் ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சு இப்போ வந்து உங்களுக்கு வந்து அட்டானமஸே வாங்கிட்டாங்க, அட்டானமஸ் வாங்கிட்டாங்க, என் என்ஐஆர்எஃப் ரேங்கிங்லேயே வந்துருக்காங்க. ஸோ பிளேஸ்மெண்ட்டும் நல்லா கொடுக்குறாங்க. அதனால இந்த காலேஜையும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அடுத்து வந்து Hindustan college of engineering and technology. இங்கே வந்து பதினேழு கோர்சஸ் கொடுக்குறாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டானமஸ் காலேஜ், என்னென்ன கோர்சஸ்க்கு என்னென்ன சீட்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. மொத்தம் வந்து பதினேழு கோர்சஸ் கொடுக்குறாங்க Hindustan college of engineering and technology. அடுத்தது எஸ்என்எஸ் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. இவங்க வந்து S N S college of technology and S N S college of engineering இருந்துச்சு. ரெண்டு காலேஜையும் கம்பைன் பண்ணி இப்போ எஸ்என்எஸ் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜின்னு கொண்டு வராங்க. இவங்க வந்து மொத்தமாக டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு கோர்சஸ் வச்சிருக்காங்க. என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்ன சீட்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பார்த்துக்குங்க. அடுத்து வந்து Sri Eswar college of engineering and Coimbatore இருக்கு. ஸோ இந்த காலேஜ் தான் வந்து குறிப்பிடும்படி சொல்ல போனால் நிறையா. ஸோ இந்த காலேஜில் வந்து பத்து கோர்சஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன கோர்சஸ்க்கு என்னென்ன சீட்ஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துக்குங்க. அடுத்தது கேஎஸ்ஆர் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி திருச்செங்கோடு நாமக்கல். இவங்க வந்து பதிமூணு கோர்சஸ் கொடுக்குறாங்க. இங்கே வந்து கோயம்புத்தூர் இல்லைனாலும் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ஸில் இருக்காங்க. கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. பதிமூணு சீட்ஸ் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு கோர்சஸ் கொடுக்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸை பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் ப்ரைவேட் காலேஜஸ் லிஸ்ட்டு. உங்களுக்கு வந்து லிஸ்ட்டையும் போட்டுறேன் பார்த்துங்க. P S G institute of technology and applied science. அடுத்து வந்து Sri Krishna college of engineering and technology, Kumaraguru college of technology Coimbatore. அடுத்தது Kongu engineering college Coimbatore, so Erode sorry Bannari institute of technology Erode, doctor Mahalingam Pollachi. So இந்த மூணுமே வந்து வெளியே தான் இருக்குது, காலேஜ் விட்டு வெளியே. அடுத்தது சோலாம் சோ சோனா காலேஜ். இந்த நாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் விட்டு வெளியே தான் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் யோசிச்சு பார்த்து எடுத்துக்கோங்க. பொள்ளாச்சி வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருக்குது, சிட்டிக்குள்ள இல்லை. So Karpagam college of engineering Coimbatore, Sri Ramakrishna engineering college Coimbatore, K P R Institute of Technology Coimbatore, Hindustan College of Tech Engineering and Technology Coimbatore, S N S College of Technology Coimbatore, Sri Eswar College of Engineering Coimbatore, K S R College of Technology Tiruchengode Namakkal. So ஒரு அஞ்சு காலேஜ் வந்து ஈரோட்லேருந்து அவுட் சைட், அதாவது கோயம்புத்தூர்லேருந்து அவுட் சைடில் சொல்லியிருக்கோம். ஸோ அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. மீதி எல்லா காலேஜுமே இன்சைட் the college Coimbatore தான் இருக்குது. ஈஸியாக ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தோ கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சோ அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் சேனலில் நிறைய இன்ஃபர்மேஷன் ரிகார்டிங் டிஎன்இஏ கவுன்சிலிங், அப்புறம் உங்களுடைய உங்களை க்ரூம் பண்ணிக்கிறதுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு எப்படி ரெடி ஆகுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.